இவங்க திட்டங்களை பாருங்க. நெய்தல் மீட்பு இயக்கம், கடற்கரை பாதுகாப்புக்கு, நீண்ட கடற்கரை பாதுகாப்புக்கு நெய்தல் மீட்பு இயக்கம். நல்லா கவனிச்சுக்கணும், உங்களுக்கு கூட சரியா வந்து சேர்ந்திருக்காது அந்த இது. நெய்தல் மீட்பு இயக்கம்னா, மீட்பு இயக்கம்னா யார்கிட்ட அடமானம் இருக்கு? மீட்புனா இதை மீட்கணுங்க, நகை அஞ்சு பவுன் அடமானம் வச்சுட்டேங்க, அதை மீட்கணுங்க அப்படின்னா என்ன அடமானம் இருக்கு? இந்த கடற்கரை யாரிடத்தில் அவமானம் இருக்கு, அடமானம் இருக்கு? மீட்பு இயக்கம். நாம சொல்றது நெய்தல் படை. என் மீனவ சொந்தங்களில் வாழ்வு பாதுகாப்புக்கு, வாழ்வாதார பாதுகாப்புக்கு படை கட்டுவோங்கிறோம். அதை விமர்சித்த இவர்கள் மீட்பு இயக்கம், அந்த இயக்கத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். ஏன்? கடற்கரை மீட்பை இவர்களிடமிருந்து நாம் செய்ய வேண்டும், அதற்கு அந்த கல்லறைகளை அப்புறப்படுத்த வேண்டும். எப்படி கடற்கரை மீட்பு இயக்கத்துக்காரர்கள் கல்லறை கட்டி படுத்திருக்காங்க.